இன்று நாம் ஒரு முக்கியமான விடயம் தொடர்பாக பேச இருக்கின்றோம். முக்கியமாக ஸ்பீட் கேமரா ஆக்டிவேஷன் லெட்டர் வந்தால், கடிதம் வந்தால் என்ன செய்வது என்பது தொடர்பாக பலருக்கு பல பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அவை தொடர்பாக இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். இருபத்தெட்டு நாட்களுக்குள் உங்களுக்கு போலீசிடமிருந்து ஒரு கடிதம் வந்தால், ஸ்பீட் கேமரா தொடர்பான கடிதம் வந்தால் இருபத்தெட்டு நாட்களுக்குள் நீங்கள் உங்களுடைய விலாசம் மற்றும் DRIVING LICENCE நம்பர் போன்றவற்றை நீங்கள் தான் அந்த குற்றத்தை செய்தீர்கள் அல்லது அந்த ஸ்பீடாக ஓடினீர்கள் என்ற விஷயத்தை நீங்கள் குறிப்பிட வேண்டும். அதுக்கு அதற்கு சாதாரணமாக நூறு பவுன்களும், தற்பொழுது சில நேரம் கால கிரமத்திலே அந்த விலை கூட கூடும் அல்லது அந்த பெறுமதி கூட கூடும். இப்பொழுது நூறு பவுன்களும் மூன்று ஃபிக்ஸ் பெனால்டி பாயிண்ட்ஸையும் உங்களுடைய லைசன்ஸிலிருந்து எடுத்து விடுவார்கள். இது சாதாரணமான முறையாக இருக்கிறது. ஆனால் இதை நீங்க கொடுக்க தவறினால் ஆயிரம் பவுன்ஸ் உங்களுக்கு தண்ட பணம் அறவிடப்படும் என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த ஹை ஸ்பீட் ஆஃபென்சஸ் எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக நாம் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அதில் ஒரு சில விஷயங்கள் இருக்கின்றன. அதில் சிலருக்கு சில விஷயங்கள் தெரியாது. இருபத்தெட்டு நாட்களுக்குள் உங்களுடைய அட்ரஸையும் நீங்கள் தான் அதை ஓடினீர்கள், அந்த காரை செலுத்தினீர்கள் என்ற விஷயத்தையும் தெரியப்படுத்தப்படாவிட்டால் அவர்கள் சொல்கின்றார்கள் ஆயிரம் பவுன்ஸ் தண்ட பணம் அல்லது அதை கோர்ட்ஸுக்கு அனுப்பி விடுவார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆயிரம் பவுன்ஸ் தண்ட பணம் அறவிடப்படும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது அதுல வந்து முக்கியமாக டிரைவர் அவேர்னஸ் கோர்சஸ் என்று ஒரு கோர்ஸ் இருக்குது. பலர் சென்றிருப்பார்கள். அதுல என்ன முக்கியமான விஷயம் என்றால், மூன்று வருடத்திற்கு ஒரு முறை தான் அந்த கோர்ஸை செய்யலாம். அதனால வந்து பாயிண்ட்ஸ் உங்களுடைய லைசன்ஸ்ல இருந்து எடுக்கப்பட மாட்டாது. இந்த அது வந்து மூன்று விஷயம் இருக்கு. நீங்க ரெஸ்பாண்ட் பண்ண பிறகு, அந்த லெட்டருக்கு நீங்கள் பதில் கொடுத்தா பிறகு போலீசார் உங்களுக்கு டிரைவர் அவேர்னஸ் கோர்சஸ் தொடர்பாக அவர்கள் அறிவிப்பார்கள், கோர்ஸ் தொடர்பாக அறிவிப்பார்கள். அல்லது ஃபிக்ஸ் பெனால்டி நோட்டீஸ் உங்களுக்கு வரும். அல்லது வந்து நீங்க கோர்ட்ஸுக்கு போகலாம் என்று நீங்களாக முடிவெடுக்கலாம். ஆனால் கோர்ட்ஸுக்கு போனால் என்ன நடைபெறும் என்பது நிறைய செலவு. ஒன்று பெரசருக்கு கிட்டத்தட்ட ஐநூறு பவுண்டுகள் நீங்கள் கொடுக்க வேண்டும்.
மற்றது கோர்ட்ஸ் ஃபீ எல்லாம் கொடுக்க வேண்டும். இவ்வாறான ஒரு நிலைமை இங்கே இருக்கிறது. ஆனால் இந்த ஸ்பீட் லிமிட் எவ்வாறு வரைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக ஒரு விஷயத்தை இங்கே குறிப்பிடலாம் என்று நான் நினைக்கின்றேன். இப்ப இருபது ஆவரேஜ் அல்லது இருபது ஸ்பீட் லிமிட்ல கேமரா நீங்க முப்பத்தி ஒன்று வரைக்கும் போகலாம். இருபது மைல் பெர் ஹவர்ல இருந்து முப்பத்தி ஒரு மைல் பெர் ஹவர் வரைக்கும் நீங்க போகலாம். போனால் உங்களுக்கு கோர்ஸுக்கான சந்தர்ப்பம் கிடைக்குது. அடுத்தது முப்பது மைல் ஸ்பீட்ல நீங்க போக வேண்டி இருந்தா அது நாற்பத்தி ரெண்டு மைல் வரைக்கும் போகக்கூடியதா இருக்கும். நாற்பது மைல் ஸ்பீட்ல நீங்க போக வேண்டி இருந்தா கேமரா ஐம்பத்தி மூன்று மைல் வரைக்கும் அது அனுமதி கொடுக்குது. ஐம்பது மைல் ஸ்பீட்ல போறதா இருந்தா அறுபத்தி நான்கு மைல் வரைக்கும் அனுமதி கொடுக்குது. அறுபது மைல் ஸ்பீட்ல போறேன்னா எழுபத்தைந்து மைல் வரைக்கும் ஏலும். எழுபது மைல் ஸ்பீட்ல போறோம்னா எண்பத்தாறு மைல் வரைக்கும் ஏலும். ஆனா இதை நாங்கள் கவனமா கையாளணும். என்னன்னா இருபது மைல் ஸ்பீட்ல போக வேண்டிய நேரத்துல நீங்க முப்பத்தொரு மைல் ஸ்பீட்ல போனீங்கன்னா கேமரா அடிச்சதுன்னா உங்களுக்கு அவேர்னஸ் கோர்ஸுக்கு போகக்கூடியதா இருக்கும். ஆனால் அது வந்து போலீஸ் வந்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆகவே எதுக்கும் டிரைவர் அவேர்னஸ் கோர்ஸ் இருக்குத்தானே, இது வந்து ஒரு முக்கியமான கோர்ஸ். ஆனால் அது மூன்று வருடத்துக்கு பிறகுதான் அடுத்த கோர்ஸ் உங்களுக்கு வரும். அதுல முக்கியமா அவதானிக்க வேண்டிய விஷயம், எடுத்த உடனே நீங்க வந்து பதட்டப்பட தேவையில்லை. இருபது மைல் ஸ்பீடுன்னா முப்பத்தொரு மைல் ஸ்பீட் வரைக்கும் போகலாம். முப்பது மைல்னா நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் போகலாம். நாற்பதுன்னா ஐம்பத்தி மூணு வரைக்கும் போகலாம். ஐம்பதுன்னா அறுபத்தி நான்கு வரைக்கும் போகலாம். அறுபதுன்னா எழுபத்தைந்து வரைக்கும் போகலாம். எழுபதுன்னா எண்பத்தாறு வரைக்கும் போகலாம். போய் உங்களுக்கு கேமரா வந்து உங்களை கிளிக் பண்ணி அல்லது உங்களுக்கு வந்ததா இருந்தா, டிக்கெட் வந்ததா இருந்தா, அல்லது போலீஸ் உங்களுக்கு அறிவுறுத்தல் செய்ததா இருந்தா கோர்ஸுக்கு நீங்க அப்ளை பண்ண முடியும். அது மூன்று வருடத்துக்கு உள்ள அந்த கோர்ஸ் இருக்க வேண்டும் என்பதுதான் நிபந்தனை என்று நீங்க இந்த விஷயங்களை போலீசாருடைய வெப்சைட்லேயே நீங்க போய் பார்த்து கொள்ளலாம்.